English Dreams on Language Debate and English Medium Education எனும் தலைப்பில் த ஹிந்து ஆங்கில நாளிதழ் தலையங்கம் வெளியிட்டுள்ளது. அதில் ஆங்கில வழிக் கல்வி இந்தியர்களின் ஒரு விருப்பமாக உள்ளதாகவும், ஆனால் கற்பித்தல் மொழி தொடர்பான கொள்கை நாடு முழுவதும் சீரற்றதாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்த ஒன்றிய பாஜக அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கையின் காரணமாக எழுந்துள்ள விவாதத்தில் பயிற்று மொழியும் ஒன்று என த ஹிந்து தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது. தாய்மொழி கல்வி குழந்தைகளின் ஆரம்பகால வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பதை கல்வியாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனை கல்வியியல் ஆராய்ச்சி உறுதி செய்துள்ளது. பயிற்று மொழியை தேர்வு செய்வது அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமை. இதனை மறுக்கும் உரிமை ஒன்றிய அரசுக்கு இல்லை என்று த ஹிந்து ஆங்கில நாளேடு தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசு தீவிரமாக முன்னெடுக்கும் தேசிய கல்விக் கொள்கை ஆங்கில எதிர்ப்பை அடிப்படையாக கொண்டுள்ளதாகவும் இது மக்களின் விருப்பங்களுக்கு எதிரானது என்றும் தலையங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. தங்களின் பிராந்திய மொழி மற்றும் கலாசாரத்தை ஊக்குவிக்க விரும்பும் மாநிலங்கள் ஆங்கில கல்வியையும் ஆங்கிலத்தை ஒரு பயிற்று மொழியாகவும் ஊக்குவிக்க விரும்புவதாகவும், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளாவில் அரசு உதவி பெறும் ஆங்கில வழி பள்ளிகள் உள்ளதாகவும், ஆங்கில வழி கல்விக்கான தேவை ஹிந்தி பேசும் மாநிலங்களிலும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ள த ஹிந்து தலையங்கம், பெரும்பாலும் தரமற்ற மற்றும் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிறுவனங்கள் இதன் மூலம் பயன் பெறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய சேவை துறைகளில் தனிநபர்களும் நாடுகளும் தங்களுக்கான இடத்தை பெறுவதில் ஆங்கில திறன் உதவி உதவுகின்றன. இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆங்கில கல்வி மூலம் தங்களுக்கான அதிகாரத்தை பெறவும் முன்னேற்றத்திற்கான கருவியாக உள்ளது என்றும் த ஹிந்து தலையங்கம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகள் ஆங்கில வழி கல்வியை வழங்கவில்லை என்றாலும் வசதி படைத்த குடும்பங்கள் தனியார் பள்ளிகள் மூலம் அதனை பெறும் நிலை உள்ளதாகவும், இதன் காரணமாக கல்வி என்பது சமூக ஏற்றத்தாழ்வுகளை மேலும் மோசமாக்கும் என்றும் இது சமூக நலன்களுக்கு நேர் எதிரானது என்றும் இத்தலையங்கம் தெரிவித்துள்ளது. ஆங்கில அறிவு அதிகாரம் அளிப்பதற்கும் முன்னேற்றத்திற்குமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும், ஆரம்ப கல்வி நிலையில் ஆங்கிலம் பயிற்று மொழியாக இருக்க வேண்டுமா என்பது குறித்து விவாதம் தேவை என்றும் தெரிவித்துள்ள த ஹிந்து தலையங்கம், மிகவும் பின்தங்கிய பிரிவு மக்கள் அவர்களின் லட்சியங்களையும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கு உதவும் வகையில் அரசுகளின் கொள்கைகள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது.